இன்னைக்கு நம்ம பார்க்க போறது my happy மேரேஜ்ல சீசன் டூல எபிசோட் ஒன்ன தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். போன சீசனை பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு சீசன் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஆனா என்ன பண்றது, போன சீசனுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு யாருமே பார்க்கல. இருந்தாலும் கொஞ்சம் பேருக்கு பிடிச்சிருந்துச்சு, அவங்களும் கேட்டிருந்தாங்க. அதனாலதான் நான் திருப்பி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால ரொம்ப பேசாம டைரக்டா நம்ம இந்த ஒரு கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே இப்போ மியோ ட்ரீம் செட் எபிலிட்டியால கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. ஏன்னா சந்தோஷமும் துக்கமும் ஒரே நேரத்துல மாறி மாறி வருது. அதை அவளால சரியா மேனேஜ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்த இந்த ஒரு கனவை பத்தி சொல்லும் போது, என்ன சொல்ற மிஸ்டர் கூட உன்னோட கனவுல வந்தாரா? என்னோட எபிலிட்டியை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடுச்சோன்னு நினைச்சிட்டேன். இதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, ஏன்னா என்னை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு நார்மலான ஒரு கனவா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தா கண்டிப்பா அவர் உன்னோட ரூமுக்கு உடனே வந்திருப்பாரு. இப்ப நான் சொன்னது எல்லாமே சரிதானே? சரியாதான் சொல்ற. இருந்தாலும் ட்ரீம் சைட் எபிலிட்டியை பத்தி இருக்கிறது எல்லாமே உனக்கு தான் தெரியும், அது உன்னோட ஏரியா. நீங்க பேசுறதுலே தெரியுது என் கூட நீங்க கொஞ்சம் கூட ஃப்ரெண்ட்லியாவே நடந்துக்க மாட்டீங்கன்னு. ஏன் நான் உங்க கூட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையான்னு அரட்டா கேக்குறான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இவனுங்களுக்குள்ள மட்டும் ஒரு சின்னதா அக்ரிமெண்ட். அது படி பார்த்தா காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக இவன் இங்க வரவே கூடாது. இருந்தாலும் இவன் வந்து உக்காந்துருக்கான். அப்போ எரிச்சலா இருக்குமா இருக்காதா? மியோ மேல இருந்த சீல் பிரேக் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு. அது முழுசா அவேக்கன் ஆகிற வரை நான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு அரட்டா சொல்றான். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் உன்னை வீட்டுக்குள்ளே விட்டேன்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். மியோ, நீ எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றியோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ட்ரீம் சைட் எபிலிட்டியை பத்தி உன்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். அதனால நீ முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிராக்டிஸ் பண்ணு. கனவுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு மியோ ரொம்பவே யோசிக்கிறா. ஏன்னா இந்த உலகத்துல ட்ரீம் சைட் எபிலிட்டியை வச்சிருக்கிறது இவ ஒருத்தி மட்டும்தான். அதுக்கப்புறம் அக்காவும் தங்காச்சியும் சேர்ந்து ஷாப்பிங் பண்ணி முடிச்சு போயிட்டு இருக்கும் போது உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு கிடைச்சிருக்கு, அதை பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு மேல உனக்கு எது வேணும்னாலும் சொல்லு, பின்னாடி இருக்கிற கூட நிச்சயமா உனக்கு வாங்கி தருவான். நாங்க தனியா போற மாதிரி இருந்துச்சுன்னா அவ பாக்குறது எல்லாத்தையுமே நான் நிச்சயமா வாங்கி தந்திருப்பேன். ஆனா இப்ப நீ கூட வந்திருக்க பத்தி அதை நினைச்சாதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எங்க ரெண்டு பேரையும் நீங்க தனியாவே விட மாட்டீங்களான்னு நம்ம ஹீரோ கேக்குறான். இதை கேக்குறாக்க தம்பின்னு கூட பாக்கலையே, அதே இடத்துல நிக்க வச்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோ இந்த அளவுக்கு கேரிங்கா இருக்கிறது மியோவுக்கு ரொம்ப எம்பரசிங்கா இருக்கு. அப்போ மியோவை தூரத்துல இருந்து யாரோ அவளை பாக்குற மாதிரி அவளுக்கு தோண ஆரம்பிக்குது. இதை நம்ம ஹீரோ கிட்ட சொல்லலாமா இல்ல வேணாமான்னு அவ யோசிக்கிறப்ப, நீதான் சைமோரி மியோவான்னு ஒருத்தர் வந்து கேக்குறாரு. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு வாட்டி பார்த்தெல்லாம் நினைச்சுதான் இவர் வந்திருக்காரு. இவரை பார்க்கும் போதே நம்ம மியோவுக்கு யாரையோ ஞாபகப்படுத்துற மாதிரி அவளுக்கு தோணுது. அதனால இவர் யாரா இருப்பாருன்னு மியோ யோசிக்கிறான். எதுக்காக இங்க வந்தீங்கன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். இந்த இம்பீரியல் கேபிட்டல் ரொம்ப வேகமா வளருது, நான் இந்த இடத்துல தொலைஞ்சு போயிடுவேன்னு நினைச்சேன் தெரியுமா? ஆமா, இவர் யாருன்னு மியோ கேக்குறா. ஆனா நம்ம ஹீரோவுக்கு சொல்றதுக்கே விருப்பம் இல்ல. இவர் தான் எங்க அப்பா, கூட ஃபேமிலியோட முன்னாள் தலைவரா இருந்தாருன்னு அக்கா சொல்றாங்க. பேரு பாத்தீங்கன்னா டாடாக்கியோ கூடும். இதை கேக்குற மியோ கொஞ்சம் அதிர்ச்சி ஆனாலும் அதுக்கப்புறம் அவ ஃபார்முலா இன்ட்ரோடக்ஷன் ஆயிக்கிறா. பரவாயில்ல, இவ்வளவு ஒரு நல்ல மருமக கிடைக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அவர் சொல்லும் போது, நீ எதுக்காக இந்த இம்பீரியல் கேபிட்டலுக்கு வந்தேன்னு சொல்ல போறியா இல்லையான்னு நம்ம ஹீரோ கேக்குறான். நான் இங்க வந்ததுக்கான காரணம் உங்க ரெண்டு பேரையும் பார்த்து உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக தான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இவரும் அவரோட மனைவியும் இருக்கிற வில்லாவுக்கு இவங்க வந்து பார்க்கணுமா. ஆனா நம்ம ஹீரோவுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. அதனால மூஞ்ச பார்த்து முடியாதுன்னு சொல்லிடுறான். நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கான உண்மையான காரணத்தை சொல்லுங்கன்னு அக்கா கேக்குறாங்க. எதுக்காக அவர் வந்தாரு அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இவங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல கொஞ்சம் கோரமான சம்பவங்கள் நடந்திருக்கான். அதை விசாரிக்கிறதுக்காக ஸ்பெஷல் யூனிட்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா இதுல இருந்த உடனே என்னோட கவனத்தை ஈர்த்துச்சு. அதனால உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக நான் இதை எடுத்துட்டு வந்தேன். நீ தான் ரிட்டையர் ஆயிட்டில, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க? இதை அவர் பெருசா எடுத்துக்காம மியோ கிட்ட ரொம்ப நார்மலா பேசுறாரு. அந்த நேரத்துல பேப்பர்ல செஞ்ச ஒரு பறவை நேரா கூட கிட்ட வருது. அந்த பேப்பர்ல இருக்கிறத பிரிச்சு படிச்சதுக்கு அப்புறம் நீ தெரிஞ்சதானே இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். ஏன்னா சுச்சுவேஷனே ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு, அதனால இது என்னோட ரிக்வெஸ்ட் எடுத்துக்கங்கன்னு பிரின்சஸ் சொல்லியிருக்காரு. இப்ப நீ என்னமா முடிவு பண்ணிருக்க, அந்த இடத்துக்கு வரியானே இவர் கேக்குறாரு. மியோவுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஒன்னும் பிரச்சனை இல்ல, நானும் உன் கூட தான் வரப்போறேன். எப்படி இருந்தாலும் இந்த விசாரணை கொஞ்ச நாளைக்கு போக தான் போகுது. இப்படி இருக்கும்போது நீ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது எனக்கு பெருசா விருப்பம் இல்லைன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இங்கிருந்து அந்த இடத்துக்கு போகணும்னா ட்ரெயின்ல தான் போயாகணும். மியோ அங்க இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவ இந்த மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமான எதையுமே பார்த்தது கிடையாது. ஏன்னா அவ நம்ம ஹீரோவை பாக்குறதுக்கு முன்னாடி வரையும் வீட்டு வாசலுக்கு கூட அவ போனதே கிடையாது. இது எந்த அளவுக்குன்னா இவ படிக்கிறதுக்காக ஸ்கூல் கூட அனுப்புனது கிடையாது. இதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன் இவங்க இப்ப ஹீரோட ஃபேமிலிக்கு போனதுக்கு அப்புறம் இவளுக்கு படிக்க தெரியாது, வெளி உலகம் தெரியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க இவளை என்ன மாதிரி நடத்துவாங்கன்னு இவ ரொம்ப யோசிக்கிறா. அப்போ அவங்க அக்கா, நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, நீ பண்ண எல்லா ஹார்ட் ஒர்க்குக்கும் ஒரு நாள் நிச்சயமா பலன் கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஹீரோவுக்கு கொடுத்திருக்க தகவல் படி பார்த்தா இம்பீரியல் கேபிட்டலை சுத்தி நிறைய இடத்துல டீமன்ஸ் இருக்கிறதா பேச்சு ஓடிட்டு இருக்கு. அங்க போய் பார்த்தா மட்டும்தான் அது என்னங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். டீமன்ஸ்ங்கிறது குரோடோஸ்ல ஒரு டைப்பான இவன் கேட்கறான். நமக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெளிவில்லாம தான் இருக்கு. அங்க போய் செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அது என்னங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுல வந்து தனிப்பட்ட முறையில நம்ம ஹீரோ தான் அந்த இடத்துக்கு போகணும்னு பிரின்ஸ் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணிருக்காரு. அப்போ அவருக்கு ஃபியூச்சர்ல ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இப்பயே எல்லாத்தையுமே பண்ண நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சந்தேகப்படுற மாதிரி ஒருத்தர் அந்த ஏரியால சுத்திக்கிட்டு இருக்கிறதா ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. அப்போ அவருக்கும் இங்க நடக்கிறதுக்கும் ஏதாச்சும் ஒரு சம்பந்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஜங்ஷன்ல இறங்குனதுக்கு அப்புறம் இவங்களை கூட்டிட்டு போறதுக்காகவே நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்ச ஒரு பட்லர் வந்திருக்காரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறோம், எப்படி இருக்கீங்கன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். அவரும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு கார் இந்த பக்கம் தான் இருக்கு, என் கூட வாங்கன்னு சொல்றாரு. டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும் போது மியோ அங்க இருக்கிற மலைகள் எல்லாத்தையுமே ரொம்ப ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் டிராவலுக்கு அப்புறம் அவங்க அந்த வில்லாவுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. மியோ இந்த ஒரு வில்லாவை கூட ரொம்ப ஆச்சரியமா பாக்குறா. ஏன்னா இது கூட ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குன்னு. வந்தவங்களை welcome பண்றது ஹீரோட அப்பா தான். ஆனா அவரையே நம்ம ஹீரோ மரியாதை இல்லாம தான் பேசுறான். இதுல வேற ஒரு ஆள் பாக்குறதுக்கு வரலன்னு நம்ம ஹீரோ தனியா கோவப்படுறான். அந்த ஒரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க வேற யாருமே இல்ல, நம்ம ஹீரோட அம்மா தான். வந்தவங்க நேரா நம்ம ஹீரோவை பார்த்து, என்ன கியோக்கோ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, நீ எப்பயுமே இந்த பக்கம் வரவே மாட்ட, நியூ இயரா இருந்தாலும் சரி மற்ற ஃபெஸ்டிவலா இருந்தாலும் நீ எப்பயுமே இந்த பக்கம் வரவே மாட்ட, அது ஏன்னா உன் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நிம்மதியே இருக்க மாட்டேங்குது, நீ இந்த குடோ ஃபேமிலியோட தலைவர், இப்படி இருக்கும்போது பேசுற வார்த்தை எல்லாத்தையும் நீ பார்த்து தான் பேசியாகணும். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறத பார்த்த மியோ அவளை பத்தி அவளை சொல்ல ஆரம்பிக்கிறா. அவங்களுக்கு மியோ பத்தி தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா அவங்க நம்ம மியோ பத்தி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. யார் இந்த வேலைக்காரி, எங்க இருந்து இவளை கூட்டிட்டு வந்த, எதுக்கு அவன் கூட இருக்கா, இங்க பாரு கியோக்கோ, உன் ஸ்டேட்டஸ்க்குலாம் வேலைக்காரி எல்லாம் கூட வச்சு சுத்திட்டு இருந்தேன்னா பாக்குறவங்கள உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க. இதுல வேற நம்ம ஹீரோ மூஞ்ச பார்த்ததுக்கே ரொம்ப எரிச்சலா இருக்கான். இதுல வேற அவ மியோவை பத்தி ரொம்ப கேவலமா பேசுனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவுக்கு சொல்லவே தேவையில்ல. அந்த இடத்துல இருக்கிற கிளைமேட்டே மொத்தமா மாறிடுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ ரொம்ப எரிச்சலா இருக்கான். ஏதாச்சும் சொல்லி கொஞ்சம் சமாளிக்கலான்னு மியோ நினைச்சாலும் அவங்க சும்மா இருக்கிற மாதிரி தெரியல, ரொம்ப ஓவரா பேசுறாங்க. இதுக்கு மேல விட்டா ஹீரோ என்ன வேணாலும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஹீரோட அப்பா தான் குறுக்க பூந்து அந்த பிரச்சனையை தடுக்கிறாரு. அங்க இருந்து போகும்போதும் நம்ம ஹீரோ வார்னிங் கொடுத்துட்டு போறான். இதுக்கு மேல அவகிட்ட பேசணும்னு வச்சுக்கியேன் யோசிக்க கூட மாட்டேன், அதே இடத்துல உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு தான் போறான். இதை கேட்கிற மியோ லைட்டா கொஞ்சம் பயந்துடுறா. மியோ அவ அந்த மாதிரி பேசுனதுக்கு மன்னிச்சுக்க, ஏன்னா அவ எப்பயுமே அவ அந்த மாதிரி தான் இருப்பா, அவளாலாம் என்ன பண்ணாலும் மாத்தவே முடியாது. ஏற்கனவே வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை பார்த்த மியோவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பெருசாவே தெரியல. எப்படியாச்சும் அவங்கள கொஞ்சமாச்சும் கன்வின்ஸ் பண்ணலான்னு மியோ நினைக்கிறா. ஆனா அது நடக்குமான்னு அவளுக்கும் அது சரியா தெரியாது. மியோ இந்த இடத்த சுத்தி பாக்குறதுக்கு நிறைய இடம் இருக்கு, நீ என் கூட வரியான்னு நம்ம ஹீரோ கேக்குறான். அவளும் அதுக்கு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க இருக்கிற இடத்த எல்லாத்தையுமே சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பிரின்ஸ் இவங்களை இந்த இடத்துக்கு போக சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருப்பார்ல, அதை நம்ம ஹீரோ இப்ப மியோ கிட்ட சொல்றான். ஆனா அது ஏன்னு எனக்கு சரியா தெரியல. பிரின்ஸ் எதையோ பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வர்றது நமக்கு தான் நல்லதுன்னு அவர் சொன்னாரு. அவர் எதுக்காக இந்த மாதிரி சொன்னாருன்னு எனக்கு தெளிவா தெரியல. ஆனா இந்த ட்ரிப் நம்ம ரெண்டு பேருக்குமே ரொம்ப முக்கியமானதுன்னு மட்டும் தெரியுது. பக்கத்துல இருக்கிற கடைக்கு போறாங்க. மியோ அந்த கடையில இருக்கிற பொம்மை எல்லாத்தையுமே பாக்குறா. அப்படி பார்க்கும் போது அதுல இருக்கிற ஒரு பொம்மை அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. வேணுமானு நம்ம ஹீரோ கேட்டா அதுக்கு அவளுக்கு சரியான பதில் சொல்ல தெரியல. நீ யோசிக்கலாம் வேணாம், உனக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீ அதை வாங்கிக்கன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதே மாதிரி எனக்கு ஒரு பேரல் தேவை, அதை கூட மேன்ஷனுக்கு அனுப்பிருங்க. அந்த லேடிக்கு நம்ம ஹீரோ யாருங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம், தம்பி இந்த ஏரியால கொஞ்சம் மர்மமா ஏதோ நடந்துட்டு இருக்கு, அதனால நீ போகும்போது கொஞ்சம் பார்த்து போய்க்கோ. அந்த பாட்டி கிட்ட ஹீரோ அந்த ரூமர்ஸை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறான். மரம் வெட்டுறதுக்காக போனவங்க அங்க டீமன்ஸ் இருந்ததை பார்த்திருக்காங்களாம். அதுலயும் சிலர் சந்தேகப்படுற மாதிரி ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருந்ததா சொல்றாங்க. கடைசியா டவுனுக்கு பக்கத்துல இருக்கிற குப்பைமேட்டுக்கு பக்கத்துல பார்த்ததா சொல்றாங்க. இவங்க சொல்றது மூலமா நம்ம ஹீரோவுக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சூரியன் மறையறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. மியவும் இதை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றா. இன்னைக்கு அவ பேசினதுலேயே உனக்கு தெரிஞ்சிருக்கும் அவ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமானவ.
எப்படி இருந்தாலும் நீ மறுபடியும் அவளை மீட் பண்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி மீட் பண்ணும் போது அவளோட பேச்சுல இருந்து தப்பிக்கிறது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு பெருசா அதெல்லாம் கவலை இல்லை, ஏன்னா என்னால கடந்த காலத்தை தான் மாத்த முடியாம போச்சு. ஆனா இப்போ ஹீரோட அம்மா கூடயாச்சும் கொஞ்சம் நல்லபடியா பழகணும்னு நினைக்கிறா. அதனால என்னை பத்தி கவலைப்பட வேணாம், என்ன என்னாலே பாத்துக்க முடியும்னு சொல்றா. அப்ப சரி உன்னோட முயற்சியிலே எல்லாத்தையும் கொண்டு போவோம்னு நம்ம ஹீரோ சொல்றான். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது டின்னர் ஒன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லையா. அவங்கள மீட் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிடுச்சுன்னு மியா வருத்தப்படுறா. இருந்தாலும் இன்னைக்கு நைட்டு தங்குறதுக்கான ரூமை ஆல்ரெடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னு சொல்றாங்க. என்ன இன்னைக்கு நாங்க ஒன்னா தூங்க போறோமான்னு அதை பார்த்த மியாவுக்கு ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கு. ஆனா நம்ம ஹீரோ இதை கொஞ்சம் கூட பெருசாவே எடுத்துக்கல, ரொம்ப நார்மலாவே இருக்கான். என்னாச்சு, ஏன் ரொம்ப அதிர்ச்சியில இருக்கிற மாதிரி இருக்குன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். அவளும் ரொம்ப தயக்கத்தோட இந்த இடத்துல ஒரு பெட்டு தான் இருக்குன்னு சொல்றா. இந்த வேலையை பார்த்தது எங்க அப்பா இல்ல சசாக்கியா இருக்கணும், அதனால இதை நீ பெருசா எடுத்துக்காத, இதை நீ நார்மலா விட்டுடுன்னு சொன்னாலும் மியோவுக்கு அது அப்படி தோணல. ஏன்னா எங்கேஜ் தான் இருக்கு, இன்னும் அபிஷியலா மேரேஜ் ஆகல. அதனால அவ நான் இன்னொரு பெட்டை அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லிட்டு போயிடுறா. அதே நேரத்துல பிரின்ஸ் அரட்டா இவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உன்னோட உசுவா ஃபேமிலியோட எதிர்காலம் இப்போ உன்னோட கையில தான் இருக்கு. ஆனாலும் நான் சொல்றது எல்லாம் ஒழுங்கா நடந்துடும்னு என்னால சரியா சொல்லிடவும் முடியாது. ஏன்னா எப்ப வேணா அது மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாமே உங்களோட கையில தான் இருக்கு, எல்லாம் எப்படி போக போகுது அப்படிங்கிறது எல்லாமே. இதை கேட்கிற இவங்க ரெண்டு பேரும் ஏன் இவர் இந்த மாதிரி சொல்றாரு, ஒருவேளை ஏதாச்சும் பெருசா வரப்போதான்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இனிமே தான் நிறையவே நடக்க போகுது. அது எல்லாமே ட்ரீம் சைடு எபிலிட்டி வச்சிருக்க மியாவை சுத்தி தான் இருக்க போகுது. அவங்களுக்கு உதவியா இருக்கிற நினைக்கிறவங்க எல்லாருக்குமே பிரச்சனை வரும். அதை எதிர்த்து நிக்கிறதுக்கு நீ தயாரா இருக்கியான்னு கேக்குறாரு. என்னால முடிஞ்சது எல்லாத்தையும் நான் கடைசி வரையும் நின்னு பண்ணுவேன்னு அரட்டா சொல்றான். ஏன்னா இனிமே தான் ஒரு பெரிய கலாமிட்டியா வரப்போகுதுன்னு பிரின்ஸ் சொல்லி எல்லாரையும் பயமுறுத்தி விடுறாரு. இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ், இந்த எபிசோடு பிடிச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சீசன் ஒன்னை விட சீசன் டூவோட ஸ்டோரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் சீசனை விட செகண்ட் சீசன்ல தான் ஏகப்பட்ட காப்பிரைட் இஷ்யூ வரிசையா ஒன்னு பின்னாடி ஒன்னு வரும். அதெல்லாத்தையும் நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அடுத்தடுத்த வீடியோவை நான் அப்லோட் பண்றதுக்கு பாக்குறேன். அதனால வீடியோ ரிலீஸ் ஆன உடனே பாத்துருங்க. சரி, நான் உங்களை அடுத்த எபிசோட்ல வந்து பாக்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.